லக்ஷ்மி வீட்டில் என்ன பார்க்கலாங்களா? நல்லா சுட சுட சாதம் வச்சுக்கலாங்க. இந்த சிக்கன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி சிக்கன் குழம்புங்க இது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது உங்கள் வீட்டில் இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு தங்க வளையலே வாங்கி கொடுக்கணும் இந்த குழம்புக்கு. தங்கம் விற்கிற விலைக்கு அது வாங்க முடியலனாலும் ஒரு கண்ணாடி வளையல்னால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. இந்த குழம்பு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்யுங்க. இது செய்ய தேவையான பொருளை இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அதேமாதிரி தேங்காய், இஞ்சி, பூண்டு, வ சின்ன வெங்காயம் ஒரு நாலு, அதையும் நம்ம லேசாக வதக்கிட்டு இதையும் பவுட்ரு பண்ணி அதையும் அரைச்சி வச்சுக்கலாங்க. ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கு, அதை கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கலாங்க. எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய நாலு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சட்டியை வச்சு நல்லா குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி நல்லா சோம்பு ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டே ரெண்டு தக்காளி, இந்த தக்காளியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா மசிஞ்ச உடனே அந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை போட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. தண்ணி அதிலே விடும். அதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிற மசாலாவை அதில் போட்டுட்டு தேங்காவையும் அதிலே ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, ஏன்னா இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணுங்க. தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை நிறைய ஊற்றிட்டுங்க இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு கொத்தமல்லியை கருவேப்பிலையை போட்டு ஆஃப் பண்ணிட்டு உங்களோட சோ சூடான சாதத்துலேயும் தோசை இட்லி நைட்டு மேலே காலையிலமே வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.